ஃபர்ஸ்ட் 4 டேஸ் மிகப்பெரிய வசூல், சாதாரண வசூல்லாம் கிடையாது. மக்களுக்கு பிடிச்சிருச்சு அந்த படம். விமர்சனத்தை பத்தி கவலையே படுறதில்ல அவங்க. திங்கக்கிழமை அந்த படம் சஸ்டைன் ஆயிருக்கு. படம் வந்து சுமாரான படமா இருந்திருந்தால் நிச்சயமாக திங்கக்கிழமைக்கு அதல பாதாளத்தில்.
திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூவில் கூலி திரைப்படத்தினுடைய ரெக்கார்ட் சாதனைகள் குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். அதில் கூலி படத்துடைய முதல் 4 நாட்கள் அந்த படம் வசூல் பண்ண அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட். சாதாரண சின்ன சாதனையாக நம்ம அதை சொல்லிட முடியாது. மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட். சமீபத்தில் வந்த படங்கள் வேறு எதுவுமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை கூலி ஃபஸ்ட்டு 4 டேஸ்லேயே பண்ணுச்சு. சாதாரண வசூலை வந்து பண்ணலை. அதை தாண்டி அதுக்கு பிறகு கூலி திரைப்படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எவ்வளோ வந்துச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். பல ரிவ்யூவர்ஸ் இஷ்டத்துக்கு கூலி படம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, சரியில்லை, ரொம்ப மோசம் அப்படின்னு விமர்சனங்கிற பேரில் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டு என்னென்னத்தையோ எழுதுனாங்க, பேசுனாங்க. ஆனால் அதை தாண்டியும் அந்த படம் சஸ்டெயின் ஆகிருக்கு. படம் உண்மையாகவே இவங்க சொல்கிற மாதிரி மோசமான படமாக இருந்திருந்தால் அதில் பாதாளத்துக்கு போயிருந்திருக்கணும். ஆனால் மக்களுக்கு படம் பிடிச்சி போச்சு. அவங்க விமர்சனத்தை பற்றிலாம் கவலைப்படலை. அதனால தான் அந்த திரைப்படம் இவ்வளோ தூரம் வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்கு. படம் மக்கள் எல்லாருக்கும் பிடிச்சதுனால தான் அதை வந்து வெற்றி படமாக ஆக்கியிருக்காங்க அப்படின்னு இந்த விமர்சனங்களை தாண்டி கூலி திரைப்படம் பண்ணியிருக்கக்கூடிய சாதனையை, ரெக்கார்டை பற்றி திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. சித்ரா லக்ஷ்மணன் அவர்களும் அதை வந்து ஆமோதிக்கிறார். உண்மையாகவே அந்த ஒரு ஸ்டார் பவர் அப்படிங்கிறது இருக்கும்போது அது படத்தை காப்பாற்றுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் படம் மக்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா விமர்சனங்களை தாண்டி அந்த படம் வந்து வெற்றி பெறுது. அதனால தான் கூலி திரைப்படத்தினுடைய வசூலும் தொடர்ந்து ஸ்டெடியாகவே இருந்துட்டு வர்றதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சித்ரா லக்ஷ்மணன் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். இது மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல திரைப்படத்தை எத்தனை பேர் சேர்ந்து அழிக்க நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் அந்த கூலி திரைப்படத்துக்கு வந்து நடந்திருக்கு. நிச்சயமாக கூலி திரைப்படம் ஒரு தரமான ஒரு சம்பவம், ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு விருந்து, பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே மகிழ்ச்சி. அதுவும் இத்தனை எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி இந்த சாதனையை பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.